ஒரு ஜாதகத்துல திருமணமானவங்களை கல்யாணம் பண்றது ஒரு ஒரு ஒரு
அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க? அதாவது இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க ஏற்கனவே நீங்க ஒரு மணமான ஒருத்தர் கூட நீங்க வந்து ஒரு கனெக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்ற ஒரு விஷயம் வரைக்கும் ரிவீல் பண்ண மாதிரி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
சுவாரஸ்யம் இல்லை. ஓகே,
இத நீங்க எப்படி ஒரு ஜாதகத்துல வச்சு கண்டுபிடிக்கிறீங்க?
வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் என்பது கணவன்.
ம்.
அந்த செவ்வாயுடன் வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள், விளிம்பு கிரகங்கள் சேர்ந்திருந்தா அவங்க வந்து ஏற்கனவே திருமணமானவங்க ஒருத்தவங்களோட திருமணம் பண்ணிக்குவாங்கன்ற விதி இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அப்ப இதை எடுத்துட்டு எல்லாரும் செக் பண்ணாதீங்க. ஏன்னா அரைகுறை வைத்தியம் மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு டாக்டர் வந்து இந்த இடத்துல ஒரு பிளேடை வச்சு அறுக்கலாம்னு சொல்றப்ப நீங்க வீட்டில் இருக்க பிளேடை எடுத்து வச்சு அறுத்தோம்னா அது சரி இருக்காது, அது இன்ஃபெக்ஷன் ஆயிடலாம், சரியாயிரும்.
ம். சர்ஜிக்கல் பிளேட் தான் யூஸ் பண்ணணும்.
அதுக்குன்ற முறை இருக்கு. நான் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் இருக்கு, செவ்வாய் என்பது கணவன். அந்த செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும் பொழுது இவங்க வேற ஒரு திருமணமானவங்களோட உறவு கொள்வாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட் ஆவாங்க. நான் சொல்றது வேற மாதிரி லிவிங் டுகெதர் ஆகலாம், இல்லைன்னா கல்யாணமே பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு.
ம்.
அப்ப இவங்க வேற ஒரு திருமணமானவரோட தான் சேருவாங்கன்னு இருக்கு. சரி, இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகுமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆண் பெண் ரெண்டு பேத்துக்குமே குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. அப்படி இருந்தா இவங்க ரெண்டாவது உறவை தேடி போவாங்க.
ம்.
அப்ப சார் அப்படின்னா 81ல பிறந்தவங்க நிறைய பேத்துக்கு இது இருக்குமே சார் அப்படின்னு சொல்லிட்டு 81 இது மாதிரி 2001 இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கும்.
ம்.
அப்படின்னு நடக்க வேணா, ஆமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப இந்த கேபி astrology ன்னு ஒன்று இருக்குது. ஒரே மாதிரி கிரகங்கள் இருந்தா ஒரே மாதிரி பலன் இருக்குமா? நாங்கள் ஒரு நிமிடத்தில் மாற்றி பலன் சொல்கிறோம்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? 2001, 81, 61 இதுலலாம் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே சூரியன் சனி ஒன்றா இருக்கும்.
ம்.
அந்த சூரியன் சனிக்கு 5லேருந்து 7 9 வரைக்கும் சூரியன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வக்ரமா இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் 2 கனெக்ஷன், 2 உறவு, 2 திருமணம் நடந்தே தீரும்.